இவ்விழாவுக்கு வரவேற்புரை வழங்கி இவ்விழாவினை பற்றி அழகாக எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இவ்விழாவுக்கு தலைமை உரை வழங்கி சிறப்பிக்க ரூபி மெட்ரிக் பள்ளியின் நெறியாளர் பேரறிவாளர் விஜய் சண்முகம் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அன்புள்ள நண்பர்களே, தொல்காப்பிய அன்பர்களே, இந்த விழாவிற்கு என்னை அழைத்து தலைமை தாங்க வேண்டும் என்று பணித்த திரு காளியப்பன் மற்றும் பெங்களூர் கணபதி நித்யானந்த பாரதி அவர் குடும்பம் மூன்று பேரும் இங்கே இந்த திருக்குறள் மாத்திரமல்ல தொல்காப்பியருக்கும் நாங்கள் பணி செய்வோம். எங்களுடைய முழு பணி அறப்பணி, திரு திருக்குறள் முதல் பணி, தொல்காப்பியர் இரண்டாம் பணி, சுகாதார சுற்றுப்புற மரம் வளர்ப்பு மூன்றாம் பணி என வரிசையாக பணி செய்வதே என் கடமை என்று இருக்கக்கூடிய நித்யானந்த பாரதி குடும்பம் அவர்களே, இங்கே மற்றும் கூடியுள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, சில பேர் பெயர் தெரியும் இருந்தாலும் மற்றவர்களுடைய பெயரை சொல்லாமல் போனால் அது முறையாக இருக்காது, கஷ்டமாகவும் இருக்கும். ஆகவே எல்லோரையும் வணங்கி மகிழ்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி ஒரு உரையை செய்யுமாறு காளியப்பன் எனக்கு பணித்தார். நான் சொல்லும் பொழுது எனக்கு பழைய நினைவு வந்தது. இந்த தொல்காப்பியர் தொல்காப்பியம் இயற்றப்பட்டது ஏழு நூற்றாண்டு அல்லது எட்டாம் நூற்றாண்டு என்று வரலாறு சொல்லுகிறது. நான் ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பு நமது காளியப்பன் அவர்களும் இன்னொரு தமிழ் புலவர் வேலவன் என்ற ஒரு தமிழ் புலவரும் நானும் மூன்று பேரும் ஒரு நாள் மாலை பேசிக்கொண்டிருந்தோம் எங்களது வீட்டில். நான் சொல்லுவது ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பு. அப்பொழுது காளியப்பன் சொன்னார், நாங்கள் தொல்காப்பிய பேரவை என்று தொடங்கலாம், நடத்தலாம் என்று விரு விரும்புகிறோம் ஐயா. அதற்கான ஆதரவை நீங்கள் தர வேண்டும். பேரூர் சாந்தலிங்க அடிகளார் பேரூர் மடத்திலே அதற்குரிய மற்ற எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்ய செய்கின்றார். ஆகவே உடனிருந்து எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும், உங்களால் செய்ய என்ன முடிந்ததோ செய்ய வேண்டும் என்று அந்த தமிழ் புலவரும் காளியப்பனும் நானும் ஒரு நாள் மாலை நாலு மணிக்கு காபி சாப்பிட்டு கொண்டே பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது எங்களை எனக்கு காளியப்பன் சொன்னது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏனென்றால் தொல்காப்பியம் அது ஒரு இலக்கண நூல். இலக்கண பதிப்பு, இலக்கண நூல் பற்றி கோயம்புத்தூரிலே, கோவையிலே அந்த நூலு தொல்காப்பிய பயிற்சி என்பது எடுபடுமா? கணக்கு பாடம் தெரியும், இலக்கண பாடம் தெரியும். வகுப்பிலே கணக்கு பாடத்தை எவ்வளவு மாணவர்கள் வெறுப்பார்கள், இலக்கண பாடத்தை எவ்வளவு பேர் வெறுப்பார்கள் என்பது படித்தவர்களுக்கு எல்லாருமே தெரியும். அப்படிப்பட்ட விரும்பத்தகாத ஒரு பாடத்தை கணக்கு பாடம் போல இலக்கண பாடம் தொல்காப்பியமே, அதை நாம் எப்படி இங்கே பரப்புவது என்று நான் மனதுக்குள் எண்ணிக்கொண்டு இருந்தாலும் முயற்சி செய்கிறார்கள். முயன்று பார்ப்போமே, முயற்சிப்பதில் தோற்கக்கூடாது. ஆகவே முயற்சி செய்கிறார்கள். சரிங்க காளிப்பன், நான் என்ன செய்யணுமோ அதை செய்யலாம், நீங்கள் தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஏழு எட்டு வருஷங்களுக்கு முன்பு இந்த தொல்காப்பியர் பேரவையை தொடங்கியிருக்கிறோம். இது இன்றைய எண்பத்தி ஓராவது திங்கள். இடையிலே சில மாதங்கள் தடைபட்டாலும் எண்பத்தொரு மாதங்கள் ஒரு இயக்கம், ஒரு அவை தொடர்ந்து காளியப்பன் அவர்கள் தலைமையில், அவருடைய முன்முயற்சியில், அவருடைய குடும்பமே இதில் தலையிட்ட இந்த செயல்பாடுகளில் இருந்தது. இப்பொழுது குடும்பத்தை காண அவர் மாத்திரம்தான் இருக்கிறார். முதல்ல தொடங்கும் போது காளியப்பன், அவர் மனைவி, அவர் மகள், மருமகன் அத்தனை பேரும் அந்த தொடக்க ஆரம்ப கட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கும். அதனுடைய வேர் பிடிச்சி துளிர் விட்டு அந்த மரம் வளரக்கூடிய வந்த வரும் வரைக்கும் அவர்களுடைய முழு ஈடுபாடும் உதவியும் இந்த தொல்காப்பிய பேரவையினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒன்று இன்னொன்று நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். கணக்கு பாடத்தில் எல்லாரும் மதிப்பெண் நூறு மதிப்பெண் வாங்கலாம், முழுமையாக கணக்கு போட தெரிஞ்சா. இல்லைன்னு சொன்னா மதிப்பெண் கிடையாது. மற்ற பாடங்கள்ல கொஞ்சமாவது போடுவாங்க, ஆனா கணக்கு பாடத்துல தப்புனா தப்பு, அவ்வளவுதான். இந்த இலக்கணம் தொல்காப்பியத்திலையுமே இது இலக்கண பாடம், இலக்கண பகுதி. இந்த இலக்கணம்ங்கிறத என்னுடைய அகராதியில நான் இரண்டு விதமா நான் அதை பார்க்கிறேன். இலக்கு, கணம். இலக்கு என்பது நாம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு லட்சியம், ஒரு இடம், ஒரு இது. கணம் என்பது நேரம். இலக்கணம், இலக்கு, அந்த இலக்கை அந்த கணத்துக்குள் முடிக்க வேண்டும். நீங்க விளையாட்டு எடுத்துக்கோ, வேற ஏதாவது எது வேணாலும் எடுத்துக்கோ, அதுல இலக்கணம் இருக்கும். அதாவது இலக்கு இருக்கும், அந்த கணமும் இருக்கும், நேரமும் இருக்கும். விளையாட்டுல சொன்னா எல்லா விளையாட்டுலையும் இருக்குது அது. இப்போ லேட்டஸ்டாக வர கிரிக்கெட்டு இதுலேயும் கூட இருக்குது. டி டுவெண்ட்டிப்பாங்க. அந்த இருபது ஓவருக்குள்ளே தான் நடத்தணும். இருபது ஓவருக்குள்ளே இந்த இலக்கை நீ எட்டியாகணும், அல்லது இந்த அந்த பத்து விக்கெட்டையும் வீழ்த்தி ஆகணும்.
சென்னை போகிறோம், ஐநூறு கிலோமீட்டர் இங்கிருந்து அது சென்னை போகிறது நம்மளோட இலக்கு. அது எட்டு மணி நேரமா ஆறு மணி நேரமா அப்படிங்கிறது அந்த கணக்கு போ போட்டால் தான் நம்ம இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எட்டு மணி நேரத்தில் சென்னை அடையணும்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகத்தில் போகணும் அப்படிங்கிற மாதிரி. இப்படி இலக்கு ப்ளஸ் கணம், இலக்கணம். அந்த இலக்கணத்தை ஒரு மொழிக்கு கொண்டு வந்தவர் முதல் ஆசிரியர் தொல்காப்பியர். நான் சொல்லுவது உங்களுக்கு ஏதாவது தவறு இருக்கலாம், ஆனால் என்னுடைய அகராதியில் நான் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றோனோ அதை உங்களிடம் சொல்கிறேன். தொல்காப்பியம் இலக்கணம் பகுதி என்றால் அந்த இலக்கணம் ஒரு இலக்கு, ஒரு நேரம், அதை முழுமையாக ஒரு மொழிக்கு இப்படித்தான் இயங்க வேண்டும், இவ்வளவு நேரத்தில் அந்த வார்த்தைகள், அந்த எழுத்துக்கள், இவ்வளவு சொல், அந்த மாத்திரை மதி என்று எல்லாம் சொல்லுவார்கள். என்ன நான் உண்மையிலேயே நான் மன்னிச்சுக்கணும், நீங்கள் நான் தமிழ் படிக்கல, மன்னிக்குவோம். நான் ஆங்கிலத்தில் படித்தவன், அதுவும் இன்ஜினியரிங் படித்தவன். ஆக தொல்கா தொல்காப்பிய காளியப்பனுக்கு இந்த உங்கள் உங்களுக்கு நீங்கள் அறிவு, உங்கள் பட்டறிவை சொல்லுங்க, தமிழறிவு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிம்பாரு. ஆகவே என்னுடைய பட்டறிவில் என்னுடைய மனதுக்கு இதுக்கு இன்ஜினியரிங் இதில் சயின்டிஃபிக்காக பட்டதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஆக இந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்பு தொடங்கிய இந்த பேரவை, அப்பொழுது வெறும் காளியப்பன், இப்பொழுது காளியப்பன் சொன்னா அது எத்தனையோ காளியப்பனை குறிக்கும். தொல்காப்பிய காளியப்பன் சொன்னா தான் சொல்ல வச்சிருக்காரு. ஏன்னா வெறும் காளியப்பன் இப்போ சொல்ல முடியாது. தொல்காப்பியம் காளியப்பன்கிற அடைமொழியை இந்த எட்டு ஆண்டுகள் அவர் அவருடைய உழைப்பு செய்திருக்கிறது. இந்த கோவை மக்களுக்கும் மட்டுமல்லாமல் தமிழ் பேசும் வெளியூர், வெளி மாநிலம், வெளி தேசங்களுக்குள்ள தமிழ் தமிழர்களுக்கும் இந்த தொல்காப்பியம் ஒரு பரவலாக கொண்டு வந்திருக்கிறார். எனக்கு இன்னொரு நினைவு வருது. ஏன்னா உங்களுக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்னை விட சின்னவங்களாக தான் இருப்பீங்க, அதனால நான் அதை சொல்கிறேன். தினத்தந்தி பேப்பரு முதல்ல ஆதித்தனார் ஆரம்பிக்கும் போது ரொம்ப எளிமையாக சாதாரணமாக ப படிக்கிற மாதிரி பாமர தமிழில் கொண்டு வந்தார். அப்போது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நினைவில். அப்போது மற்றவங்க தமிழில் இப்படியெல்லாம் தமிழை படுத்துகிறாங்களே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் சொன்னார், தினத்தந்தி படிக்கிறவர் ஆதித்தனார் சொன்னார், நான் எல்லோரையும் பாமர மக்களையும் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், தமிழை படிக்க வைக்க வேண்டும், அந்த தமிழ் ஏதாவது ஒரு வகையில் அவங்க செய்தி தெரிய வேண்டும்ங்கிறதுக்காகவே நான் பாமர தமிழில், கிராம தமிழில், மொட்டை தமிழில் நான் இப்போ எழுதுகிறேன் அப்படின்னு அவர் இங்கிலாந்துலேருந்து அப்போ ரிட்டையர்டு ஆன இங்கிலாந்துலேருந்து திரும்பி வந்த பாரிஸ்டர் அவர். ஆனால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுக்கு தெரிய வேணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த எண்ணத்தில் அந்த தமிழ் பத்திரிகை கொண்டு வந்தார். அது மாதிரி நமது காளியப்பன் இந்த தொல்காப்பியத்தை எவ்வளவு எளிமைப்படுத்த வேண்டுமோ எளிமைப்படுத்தி, அந்த எளிமைப்படுத்தினாத்தான் சாதாரண பாமர மக்களுக்கும் புரியும் என்ற ஒரு எண்ணத்தோடு முடிந்த அளவுக்கு எளிமைப்படுத்தியும் வளமைப்படுத்தியும் அவர் வளர்த்து வளர்த்தி கொண்டு வருகிறார். ஆகவே அவருடைய தமிழ், அவருடைய தொல்காப்பியம் வளர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இலக்கணம் அறிந்து இலக்கை அடைய வேண்டும் என்று அருமையானதொரு தலைமையுரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக விஜய் சண்முகம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக மகாலிங்கம் துரைசாமி ஐயா அவர்களையும் தொல்காப்பிய செம்மல் காளியப்பன் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கே வாங்க. மதுரையிலிருந்து மதுரை நம்ம கிளையினுடைய மதுரை கிளையில் செயல்பட்டு இருக்கிற
ஆ.
ரொம்ப மகிழ்ச்சிங்க, மிக்க மகிழ்ச்சிங்க.
மதுரை கிளையின் சார்பாக வி கே சண்முகம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்திருக்காங்க. அதாவது ஐயா சொன்னாரு, எந்த ஒரு அமைப்பும் தோன்றிய காலத்திலிருந்து இப்படி கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்குள் ஒன்பது நாடுகளிலே நாங்கள் எங்களுடைய ஆசிரியை கிளை நடத்தி இருக்கின்றோம். இந்தியாவில பல மாநிலங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் மதுரை கிளையில இருந்து இவர் இன்னைக்கு சிறப்பு செயலுக்காக வந்திருக்கிறாரு. அதே மாதிரி புதுச்சேரி எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நாங்கள் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் நாம் இலக்கண நெறிப்படி வாழ்கிறோம் என்ற ஒத்த கருத்துடையவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்ததுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
சாதிச்சிட்டீங்க.
உங்க வீட்டில் தான் முதல்ல கரும்பு கொண்டது.
ஆ, அதை அதைத்தான் ஞாபகப்படுத்தினேன்.
ஆ ஆமாம், அனுப்பி வைங்க.
சரிங்க, அனுப்பிச்சுட்றேன்.
அடுத்தபடியாக முன்னிலை முன்னிலை உரை வழங்குவதற்காக தமிழ் திரு மா நடராஜன் ஐயா அவர்களை அன்புடன் மேலுக்கு அழை அழைக்கிறோம்.